Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. Rajini, Ilaiyaraaja அலட்சியம் செய்தனர், நான் அவர்களை உதாசீனம்செய்தேன். டைரக்டர் ஆர்.சுந்தர்ராஜன் பளிச். விஜயகாந்துக்கு பிரேக், மோகனுக்கு சூப்பர் ஹிட் என்று அந்த காலத்தில் வெற்றி படங்களை இயக்கிய சில்வர் ஜூப்ளி டைரக்டர் ஆர்.சுந்தர்ராஜன் பகிர்ந்து கொண்ட எவர் கிரீன் பிளாஷ்பேக் சம்பவங்கள் சில. நான் இயக்கிய பயணங்கள் முடிவதில்லை படத்தில் மணியோசை கேட்டு எழுந்து அப்போது பிரபலமான பாடல். சில வருடம் கழித்து கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டேன். அங்கே பாட்டு போட்டி நடந்துச்சு. அதுக்கு கோர்ட்டில் இருக்கிற உண்மையான நீதிபதியே நடுவரா போட்டு இருந்தாங்க. பாட்டு போட்டி ஆரம்பமாச்சு. மேடையில ஒரு பையன் மணியோசை கேட்டு பாடலை பிரமாதமாக பாடி எல்லோருடைய கைத்தட்டலையும் வாங்கினான். கச்சேரி முடிந்தது. நல்லாவே பாடாத 2 பேருக்கு முதல் பரிசு, ரெண்டாவது பரிசு கொடுத்தாங்க. பிரமாதமா மணியோசை பாடின பையனுக்கு மூன்றாவது பரிசை கொடுத்தாங்க. எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. காலேஜ் நிகழ்ச்சி முடிந்து கிளம்பும் போது நீதிபதியை சந்திக்கிற மாதிரி சந்திச்சு, ஏங்க பிரமாதமா பாடின பையனுக்கு மூன்றாம் பரிசு கொடுத்தீங்களே, நியாயமா சார்னு கோபமா கேள்வி கேட்டேன். நீங்க சொல்றது சரிதான் சார், ஆனா அந்த மாணவன் பாடும்போது இடையில அப்பப்போ இருமிக்கிட்டே இருந்தான், அதான் முதல் 2 பரிசை தரலை என்று கூலாக சொன்னார் நீதிபதி. பயணங்கள் முடிவதில்லை கிளைமேக்ஸ் காட்சியை முடிக்கணும், அதுக்கு ஒரு பாட்டு வேணும்னு இளையராஜாவிடம் போனேன். இப்போதைக்கு முடியாது, இன்னும் ஒரு மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டார். நான் வேணும்னு அடம் பிடிச்சேன். சரி வேணா ஒண்ணு செய்யறேன், நான் நாடகத்துக்கு இசை அமைக்கிறப்போ கங்கை அமரன் எழுதின ஒரு பாட்டு இருக்கு, அதை கேளுங்க, பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு மாசம் கழிச்சுதான் என்று கராரா சொல்லிட்டு ஹார்மோனிய பெட்டியில இசைக்க ஆரம்பிச்சிட்டார். இளையராஜாவை ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டேன். பயணங்கள் முடிவதில்லை கிளைமேக்ஸ் காட்சியில் மோகன் பாட மனதை உலுக்கிய வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் என்கிற அந்த பாடல்தான் அது. இளையராஜா தயாரிச்சு ரஜினி நடிச்ச ராஜாதி ராஜா படத்தை நான் தான் இயக்கினேன். அந்த படத்துல இடம்பெற்ற நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா என்ற பாடல் பிரமாதமான பாட்டு. எம்ஜிஆர் நடிச்ச எங்கள் வீட்டு பிள்ளை படத்துல சரோஜா தேவியும் ரத்னாவும் பாடும் மலருக்கு தென்றல் பகையானால் பாடல் பிரமாதமாயிருக்கும். அதுபோல நெஞ்ச தொட்டு பாட்டை ராதாவும் நதியாவும் பாடுகிற மாதிரி எழுதியிருந்தேன். அருமையான மெலடி பாடல். ராஜாதி ராஜா படப்பிடிப்பு முடிந்து முதல் பிரிண்ட் காப்பியை ரஜினியும் இளையராஜாவும் ஸ்கிரீனில் பார்த்துவிட்டு வெளிவந்தனர்.
ரஜினி வீட்டுக்கு சென்று விட்டார். என்னை அழைத்த இளையராஜா, ரஜினிக்கு நெஞ்ச தொட்டு சொல்லு பாட்டு பிடிக்கலை, ரொம்ப ஸ்லோவா இருக்குன்னு சொன்னார். அதனால தூங்கிடுங்கன்னு சொன்னார். எனக்கு செம்ம கோபம். ராஜாதிராஜா ரிலீஸ் ஆகி 2 நாள் கழிச்சு என்னை அழைத்த ராஜா, ரஜினி இப்போ நெஞ்சு தொட்டு பாட்டை படத்தோட சேர்க்க சொல்றாருன்னு சொன்னார். நான் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ரஜினியும் இளையராஜாவும் நான் இயக்கிய பாடல் காட்சியை அலட்சியம் செய்தனர். அதனால் அவர்கள் கருத்தை நான் உதாசீனம் செய்தேன் என்றார். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do.